வணக்கம், நான் உங்கள் B K K in Life Designs with B K K. இன்று ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய சேனல் பெயர் B K Life Designs with B K K. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பல விஷயங்கள் உங்கள்கிட்ட நான் பேசிகிட்டே இருக்கேன். நிறைய புத்தகங்கள்லேருந்து எடுத்து, ரெண்டாவது வந்து ஆன்லைனில் ஃபோன் பண்ணி என்னை கேள்வி கேட்குறாங்க. சில கேள்விகளுக்கு பதிலை இன்னொரு தரம் சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி நிறைய பேருக்கு பிரச்சனை இருந்தால் அதுலேருந்து பதிலை அவங்க தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக என்னுடைய number nine double four double four one three seven one seven. மாலை ஆறு முதல் எட்டு மணி வரை பேசலாம். காலை ஆறு மணி இல்லை, நீ காலையில் யாரும் ஆறு மணிக்கு பேசுகிறாங்க, என்னால் அந்த மாதிரி பேச முடியாது. ஈவினிங் தான் கொஞ்சம் ஃப்ரீயாகவே உங்கள்கிட்ட கண்டிப்பாக நான் பேசுவேன். உங்கள் பிரச்சனைகளை என்னிடம் சொல்லிக்கொள்ளலாம். முடிந்தவரை அதை சால்வ் பண்ண பார்க்குறேன். நேற்று திடீர்னு ஒரு அம்மா ஃபோன் பண்ணி மெசேஜில் போட்டிருக்காங்க, எனக்கு ஒரு லட்சம் இன்றைக்குள் வேண்டும், எனக்கு ஒரு லட்சம் இன்றைக்குள் வேண்டும், அதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கள். நான் மந்திரவாதி கிடையாது, நான் ஜோசியரும் கிடையாது, நான் வந்து லைஃப் கோச். இந்த மாதிரி செய்யுங்க, இந்தந்த மாதிரி நடக்கும், உங்களுக்கு நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும் அப்படின்னு சொல்லி பலவிதமான விஷயங்களை உங்களுக்காக நான் சொல்லிக் கொடுக்குறேன். என்னோடய அனுபவத்திலிருந்து, புத்தகம் படிப்பதிலிருந்து, பார்ப்பது கேட்பதிலிருந்து, வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களிலிருந்து உங்களுக்கு இதை நான் சொல்லிக் கொடுக்குறேன். இதில் ரொம்ப முக்கியம் டைம். காலம் பொன் போன்றது அல்ல, உயிர் போன்றது. காலம் தவறிவிட்டால் இந்த வினாடி இந்த நொடியில் நான் உங்களுக்கு பேசுகிறேன், இது போச்சுன்னா திரும்பி வராது. புரிஞ்சுதா? இப்போ வந்து பன்னெண்டு இருபத்தஞ்சு, பன்னெண்டு இருபத்தஞ்சு திரும்பி வருமா? பன்னெண்டு இருபத்தஞ்சு மே பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திரும்பி வராது. உயிர் போனது, உயிர் போனால் திரும்பி வராது. அது போல தான் காலம் பொன் போனது. காலத்தை கவனமாக உபயோகிங்கள், வீணடிக்காதீர்கள். ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால் அதை உபயோகிக்க நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நாம் யோகா செஞ்சோம்னா உடலுக்கெல்லாம் நல்லது. தியானம் செஞ்சிங்கன்னா, தியானம்ன்றது பெரிய விஷயமே ஒன்றும் கிடையாது. மூச்சு எடுத்து மூச்சு விட்டு அப்படியே வந்து நிதானப்படுத்தி அதை கவனித்து ஒரு நல்ல பயிற்சி செய்வது, மூச்சு பயிற்சி செய்வது மிக நல்லது. கவனம், கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகும். கான்சன்ட்ரேஷனும் ஹெல்த்தும் இருந்தால் எது வேணாலும் நீங்கள் செய்யலாம். அதனால் நீங்கள் யோகா பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள், ஃபோக்கஸ்டாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும்.
நாம் நினச்சிக்கிறோம் ரொம்ப அன்பாக ரொம்ப நல்லபடியாக இருந்தால் எல்லோரும் நம்மகிட்ட நல்லபடியாக இருப்பாங்க. அது எப்போவுமே இல்லை. உங்களை வந்து பெப்பேன்னு நினச்சிப்பாங்க. உங்கள் அன்பை மிஸ்யூஸ், தவறான விதத்தில் அட்வான்டேஜ் எடுத்து உங்கள்கிட்ட வேணுங்கிற விஷயம்லாம் வாங்கிட்டு ஆள் மறைந்து ஓடி விடுவார்கள். நல்ல நட்போடு இருந்தால் நமக்கு மரியாதை இருக்கும். அதுவும் இப்படி தான். நட்பு என்ன பண்ணுவாங்கன்னா தேவையான அளவுக்கு நம்மை உபயோகப்படுத்தி விட்டு நண்பர்கள் போய் விடுவார்கள். எனக்கு ஒரு முப்பது வருஷம் ஃப்ரெண்டு போச்சே போன ஜூலை ஆகஸ்டில், அதே மாதிரி கதை தான். நாம் ஒரு எல்லை கோடு ஒன்று வரைஞ்சிக்கணும். நமக்கு எல்லை கோடு என்பது அகங்காரம், திமிரு கிடையாது, நமக்கான சுயமரியாதை. அந்த எல்லை கோட்டுக்கள் அதுக்கு மேலே தாண்டி அவங்க வரத்துக்கு அவங்க பயப்படணும். ஐயோ இது பண்ணால் அவங்களுக்கு கோவம் வந்துடும், அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்ற அளவுக்காவது நீங்கள் எதிராளியை நீங்கள் வச்சுக்கணும். நட்பை அப்படித்தான் நீங்கள் வைத்து கொள்ள வேண்டும். எல்லாரையும் பெ பென்னு உள்ளே விட்டுட்டு எல்லாரும் உங்களை ஏறி மிதித்து திரும்பி அது ஒன்றும் நீங்கள் மெழுகுவர்த்தியாகி எல்லா இடத்துக்கும் ஒளிபரப்பணும்னு அவசியமே கிடையாது. குளிர் காய்ந்து விட்டு மெழுகுவர்த்தியை அதன் வேலை முடிந்தவுடன் கவனமே நினைக்க கூட மாட்டாங்க. அதுதான் நீங்கள். இதை ஏன் இதெல்லாம் சொல்லிட்டு வரேன்னா, என்ன சில பேர் நான் இப்படி செஞ்சேன், தம்பிக்கு இப்படி செஞ்சேன் செஞ்சேன் தம்பி கல்யாணம் எப்படி பண்ணிட்டான், அக்கா இப்படி, என்ன கடைசியில் நான் கல்யாணம் ஆகாம இருந்தேன். நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்காமல் இருந்த? நீ பண்ணிக்க வேண்டியதானே, நீ எதுக்காக வந்து பெரிய தியாகியான? தப்பு. தியாகமே தேவை கிடையாது. நாம் பிறக்கும்போது ஒரு தன்மையோட பிறக்கிறோம். அந்த பிறவி நல்லபடியாக இருக்க, நாம் வாழ்க்கை நல்லபடியாக இருக்க எப்படி நான் ஃபர்ஸ்ட் you, நீ ரொம்ப முக்கியம், நீ தான் முக்கியம். நான் வந்து உலகத்துக்காக எல்லாம் செய் அப்படி கிடையாது, நான் தான் முக்கியம், மீ ஃபஸ்ட். அப்போ தான் உங்களுக்கு அந்த மரியாதை வரும். உங்களை பற்றி நீங்கள் நல்லபடியாக நீங்கள் நினச்சா தானே அடுத்தவங்க உங்களை பற்றி நினைக்க முடியும். நீங்கள் அதை விட்டுட்டு இவங்களுக்கு செஞ்சேன் செஞ்சீங்களா சொல்லாதீங்க, இவங்களுக்கு செஞ்சேன் அவங்களுக்கு செஞ்சேன் அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் உங்களை பா இனிமேலாத புத்தி வந்து உங்களை பார்த்து கொள்ளுங்கள். எனக்கு இது ரொம்ப முக்கியம். கேட்டாங்களா, யா ஆயிரரூவா காசு இருக்கா, ஆயிரரூவா ஐநூறுரூவா கொடுக்குறியானா, ஐநூறுரூவா கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டுங்க. எனக்கு அது அவ்வளோதான். அவங்க நீங்கள் கொடுக்காட்டி இன்னொருத்தர் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஏன் நினச்சிக்கிறீங்க உலகத்தில் நான் எல்லாத்துக்கும் நான் தான் பொறுப்பு? நீங்கள் பொறுப்பே கிடையாது. உங்களுடைய மனநலம் உடல் நலம் எல்லாத்துக்கும் நீங்கள் தான் பொறுப்பு. மற்றவங்களுக்கு நீங்கள் பொறுப்பாளியாகவே முடியாது. அதே மாதிரி ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா உடனே உடனே ரியாக்ஷன் காமிக்காதீங்க. பெஸ்ட் நான் சொல்லியிருக்கேன், அனாவசியமாக சண்டை போடுறதுல மௌனம். அடுத்தது என்னன்னா, ரொம்ப ஓவராக போச்சுன்னா அந்த இடத்த விட்டு நடந்து போயிடு. என்ன எழுந்து போகிற, என்ன எழுந்து போகிறேன்னா எனக்கு பிடிக்கல நான் எழுந்து போகிறேன் அப்படி போயிடும், அவ்வளோதான். இல்லை திரும்பி ஒரு பார்வை, அந்த பார்வை ஆயிரம் விஷயங்களை எதிராளிக்கு சொல்ல வேண்டும். அப்படியே திரும்பி கிளம்பி போய்கிட்டே இருங்க, கவலையே படாதீங்க. இவங்க யாரும் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தேவை கிடையாது. அதிகமாக வம்பு வளர்க்குறவங்க என்ன விஷயம்னா, உங்களுடைய வளர்ச்சி அவங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னு அர்த்தம்.
உங்களை வளர்ச்சி அவங்களுக்கு பிடிக்காது, அவங்களோட பிரச்சனை உங்கள் பிரச்சனையே கிடையாது. புரிஞ்சுதா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கிறது தோல்வி, நிராகரிப்பு, சத்தமில்லாத ஒரு இடத்துக்கு போயிடுங்க. இந்த தோல்வி, நிராகரிப்பு, சத்தமே இல்லாத, இரைச்சல் இல்லாத, தேவையில்லாத அட்வைஸ் இல்லாமல் ஒரு இடத்துக்கு போயிட்டு உங்களுடைய ப்ராப்ளங்களுக்கு நீங்கள் எப்படி சால்வ் பண்ணுவீங்க அப்படின்னு உங்களை சென்டராக வச்சு மற்றவங்களை நம்பி இல்லாமல் ஒரு வாழ்க்கையை நீங்கள் அமைத்தால் நீங்கள் தான் வெற்றியாளராவீர்கள். உங்களுக்குரிய மரியாதை தானாக கிடைக்காவிட்டால் கேட்டு பெறுங்கள். நான் இதுதான் மரியாதையாக பேசு, மரியாதையாக நடந்துக்கோ. நீங்கள் உங்கள் செயல்பாட்டிலும் உங்கள் நடத்தையிலும் உங்கள் மௌனத்திலும் உங்கள் தைரியத்திலும் தன்னம்பிக்கையிலும் அடுத்தவர் உங்களை கண்டிப்பாக மரியாதை செய்வார்கள். உங்களுக்கு உரித்தான எதையும் இந்த உலகத்தில் எல்லாரும் தானாக தருவதில்லை. அழுத புள்ளதான் பால் குடிக்கும் தமிழில் ஒரு பழமொழி. கேட்டு தான் பெற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுடைய உரிமை, உங்களுக்கு உரித்தான விஷயத்தை நீங்கள் கேட்பதற்கு கவலையப்படாதீர்கள். தைரியமாக இது என்னுடையது, எனக்கு வரணும், கொடுத்துருங்க, அவ்வளோதான். மறுபேச்சு பேசுறதுக்கு சான்ஸே கொடுக்காதீங்க. உங்களுக்கு வேணுங்கிறது நான் யாருக்கு இந்த பதில் சொல்கிறேன் அப்படின்னா அவங்க பார்த்தா அவங்களுக்கு புரியும். பொதுவாக இந்த பதில் எல்லாருக்குமாகவே சொந்தம். இது எனக்கு சொந்தம் சொல்லி அவங்ககிட்ட போய் கெஞ்சுறது தப்பு. அது உங்கள் வேலையே கிடையாது. டிமாண்ட் கேளுங்கள், கொடுக்கும்படி டிமாண்ட். அந்த கேட்கும்போது ஸ்ட்ராங்காக கேட்கணும். வாழ்க்கையில் ஒரு வழிப்போக்கன் மாதிரி நீங்கள் நடத்தக்கூடாது. நான் இந்த இடத்தில் உட்கார்ந்திருக்கிறேன், இந்த இடம் எனக்கு சொந்தம், நான் தான் இதன் ஆளுநர், ஆள்பவள் இந்த இடத்தை நான் தான் என்கின்ற நிலையை உண்டாக்க வேண்டும். அடிக்கிற கணவனும் கோபித்து கொள்கின்ற மனைவியும் ரெண்டு பேருக்கும் சொல்கிறேன், உருப்படாமல் போயிடும் வாழ்க்கை. பொம் பொம்பளை அடிக்கிறவன் மனுஷனே கிடையாது, ஆம்பளையே கிடையாது. கோபிச்சு எதுக்கு எடுத்தாலும் கோபிச்சுக்கிறது சந்தேகப்படுற மனைவி, நீ வேஸ்ட். உன்னுடைய வாழ்க்கையும் நேரத்தையும் நீ வீணாக்கி கொண்டிருக்கிறாய், அதை செய்யாதே. கோபப்படுற, கோபம் வரும், வராமல் இருக்காது. என்ன விஷயத்துக்கு கோபப்படுற யோசனை பண்ண, is it worth it? அது தகுதியானதா உன் கோபத்திற்கு? உன் கோபம் கூட ரொம்ப ப்ரெஷியஸ் பா, ரொம்ப உன்னதமான விஷயம் உன் கோபம். நியாயத்துக்கு கோபப்படு, தேவையில்லாததுக்கு கோபப்படுவதை நீ விட்டுவிடு. புரிந்ததா? மரியாதை குறைவாக யார் நடத்தினாலும் அவர்களை திரும்ப உங்கள் வாழ்க்கையிலேயே மறந்து விட வேண்டும். எந்த இடத்தில் போனால் உங்களுக்கு மரியாதை இல்லையோ அங்கே, ஏன்னா உங்களுடைய செல்ஃப் ஒர்த், உங்களுடைய தன்னம்பிக்கையை அழிச்சிடுவாங்க. அந்த மாதிரி ஒருவேளை இப்படி இருக்குமோ, அதனால தான் எனக்கு மரியாதை கொடுக்கலையோ, ஐயோ மரியாதை கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம். புரியுதா? மரியாதை கொடுக்கணும்னா நீங்கள் எல்லை கோடு வரைந்து அதன் உள்ளிருந்து இங்கேருந்து அங்கே பேத்தணும், என்னப்பா என்ன வேணும் அப்படின்னு. அதை தாண்டி வந்தால் சீதை கதை தான். தாண்டி வந்தால் தூக்கி செல்லப்படுவீர்கள் அந்த சூழ்நிலையால். புரிந்ததா? எனவே மரியாதை கேட்டு பெறுங்கள், மரியாதை இல்லாத இடத்தில் நீங்கள் செல்லாதீர்கள். அடுத்தது எனக்கும் உங்களுக்கும் பிடித்த டாபிக் பணம். பணம் ஒரு ஆப்த நண்பன். எல்லாரும் சொல்கிறாங்க இவ்வளோ வயசாகி பணம் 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 முக்கியம். இன்றைக்கி என் கையில் காசு இருந்து நான் என் மருந்து வாங்கி என் காருக்கு பெட்ரோல் போட்டு நான் டிரைவர் வச்சு எனக்காக தனியாக வேலைக்காரி வச்சு நான் என்னை பார்த்து காட்டி என்னை யாராவது மதிப்பாங்களா? ப பல வீடுகளில் பார்த்துருக்கேன், அந்த தாயாரை ஒரு மூலையில் உட்கார வச்சுருவாங்க. அவங்க ஒவ்வொரு விஷயமா மூஞ்சியை பார்த்து கெஞ்சி மருமகளையும் மகனையும் கேட்க வேண்டிய நிலை. மகள்களாக பெற்றுக்கொண்டது அதுவும் இல்லை, தனிமைதான் அவர்களுக்கு. அப்படி இருக்கும்போது பணம் என் வாழ்க்கையில் மிக மிக முக்கியம், உங்கள் வாழ்க்கையிலும் மிக அது முக்கியம் என்பதை உணரு. பணத்திற்கு ஜாதி இல்லை, மதம் இல்லை, அரசியல் சார்பு கிடையாது. பணத்துக்கு ஒரே குறிக்கோள் உங்கள் பாதுகாப்பு. அந்த பாதுகாப்பின் சாவி தான் பணம். புரிஞ்சுதா? அதுக்கு வயசே கிடையாது. இருபது வயசோ ஐம்பது வயசோ அறுபது வயசோ என்ன மாதிரி எழுபத்தாறு வயசோ எல்லாருமே பணத்தால் வாழ்கின்றவர்கள். பணம் கேட்பது நினைப்பது தவறே கிடையாது. அந்த காலத்தில் ஏதாவது கேட்டோம்னா சொல்லுவாங்க வீட்டில் பெரியவங்க, பணம் என்ன மரத்திலே காயுது, இப்படி போனோன்றியே, இப்படி கேட்குறியே அப்படிம்பாங்க. அந்த மாதிரி சொல்லி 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 it is too costly அப்படின்னு, ரொம்ப விலை அதிகம், நம்மளால் வாங்க முடியுமா, அஃபோர்ட் பண்ண முடியுமா, அப்படி அந்த மாதிரி எண்ணங்கள் உள்ள ஆட்கள் பேச்சை காதில் வாங்கிக்காதீங்க. உன்னால் முடியும், உனக்கு காசு நிறைய கிடைக்கும், நீ நல்லபடியாக வாழ்வை, பணம் நிரந்தரம் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். பணம் மிக மிக முக்கியம் வாழ்க்கையில். பணம் இல்லாதவர் நிஜமாகவே பிணம்தான். அந்த பணம் கையில் வரும்போது மரியாதை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். அது காகிதம் அல்ல, அது உன் உயிர் மூச்சு என்று நிறைய பேர் காசு எங்கிட்ட நிற்கலை, காசு எங்கிட்ட, நீ காசை மரியாதையை வச்சுக்கோயா, ஆட்டோமேட்டிக் காசு உன் உன்னை விட்டு போகாது. கொடுக்கும்போதும் சென்று வா, இதுவரை இருந்ததுக்கு நன்றி, திரும்ப வா. மரியாதையோடு வைத்துக்கொண்டு மரியாதை இந்த பணத்தை பீரோவில் வைக்கிறதும் சரி, வெளியில் வைக்கிறதும் சரி, அழகாக அடுக்கி வைக்கணும், அழகாக எடுத்து வைக்கணும். சும்மா தூக்கி பராக்கு பார்த்துக்கிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு அப்படி தூக்கி போட்டு சுருட்டி சுருட்டி காசை வச்சு தப்பு செய்யக்கூடாது. பணம் உன்னுடைய உற்ற நண்பன் என்று நீ உணர வேண்டும். பணத்தை பாதுகாக்கிறது, வைத்துக்கொள்வது, இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு செய்வது, அதை ஆசையுடன் விரும்புவது, இது எதுவுமே தப்பு கிடையாது. ஆசையாக பணத்தை விரும்புறது அது வந்து அந்த காலம். பணம்னு அலையக்கூடாது. பணம் இல்லாமல் எவன் ஏன் மதிக்கிறான்? யாரும் உங்களை மதிக்க மாட்டாங்க. பணம் கையில் வரும்போது ஒரு பத்து சதமானம் பத்து சதவீதம் சேமிப்பாக எடுத்து வையுங்கள். மீதி எல்லாத்தையும் செலவழிச்சுக்கோங்க. என்ன வேணால் பத் ஒரு லட்சம் வந்தாலும் பத்தாயிரம் எடுத்து வைங்க.
பத்தாயிரம் வந்ததுன்னா அட்லீஸ்ட் இரநூத்தம்பது ரூபா எடுத்து வைங்கப்பா, ஆயிரம் ரூபா எடுத்து வைங்க. எடுத்து அப்படி செய்வீங்க. அது இருக்கிறதே மறந்துடணும். அப்போ தான் பணம் உங்களிடம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். இது பத்து ரூபா கட்டு, சும்மா உங்களுக்கு இப்போ காமிக்கிறதுக்காக கொண்டு வந்தேன். இது இருபது ரூபா கட்டு, உங்களுக்கு காமிக்கிறதுக்காக கொண்டு வந்தேன். இது நூறுரூவா கட்டு. எனக்கு இந்த பேப்பரே பிடிக்காது. இது வந்து ஐநூறுரூவா. ரெண்டு லட்சம் இருக்குதுல. உங்களுக்காக இதை காமிக்க கொண்டு இதை நான் இப்போ காமிச்சது என்கிட்ட காசு இருக்குன்றதுக்காக இல்லை. இந்த மாதிரி பணத்தை அடிக்கடி பாருங்கள். யூடியூப்பில் நிறைய வருது. Money is I own money, ம money comes be quickly easily அந்த மாதிரி சொல்லி பணம் கோல்டு காயின்ஸ் வருகிறது. அதே மாதிரி யட்சாய குபேராய அதுவும் யூடியூப்பில் வருது. நீங்கள் எப்படி ஃபோனும் கையுமா தான் சுற்றிட்டு இருக்கீங்க, அதை நீங்கள் பாருங்கள். பணத்துடன் உங்கள் உறவு மிக சரியாக இருக்க வேண்டும். பணம் உங்கள் நண்பன், அருமையான துணை. உங்களுடைய வாழ்க்கையின் சுதந்திரத்திற்கு தேவையான விஷயம். இந்த உலகத்தில் நாம் இருக்கும் வரை இந்த பணம் மிக மிக முக்கியம். இதை உணர்ந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களை விட்டு அது எங்கேயும் விலகி செல்லாது. அது இது போல தான் கடவுள் சொல்கிற மாதிரி தான், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை மறப்பதும் இல்லை. பணம் நம்மளை மறக்கலை, நாம தான் மறந்துடுவோம். அப்போ என்ன பண்ணணும்? அடிக்கடி பணத்துக்கு நன்றி சொல்லணும், செல்வ செழிப்புக்கு நன்றி சொல்லணும், நல்ல வாழ்க்கை அமைந்ததுக்கு நன்றி சொல்லணும். நல்ல வாழ்க்கை அமையறதுக்கு காரணமே செல்வ செழிப்பு தான். செல்வ செழிப்புனா என்ன? பணம். புரிஞ்சுதா? இது ஏன் இந்த டாபிக் கொண்டு வந்தேன்னா, ஒருத்தர் வந்து நேற்று ரொம்ப நேரம், நான் நார்மலாக அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே பேச விரும்புறதில்ல, பணத்தை பற்றி தான் பேசுறேன். இந்த மாதிரி ஆச்சு, இவ்வளோ ரூபா வச்சது எப்படி கொடுத்தேன், இது திரும்பி வரல, அவங்களுக்கு கொடுத்தேன், இது எப்படி ஆகிப்போச்சு, இப்போ நான் வந்து மருந்துக்கே இல்லாமல் காசு இல்லாமல் கஷ்டப்படுறேன். ஏன் படுற? செய்யாத. எனக்கு கஷ்டப்படுறேன், ரொம்ப கஷ்டம் அப்படி சொன்னால் காதிலே நான் வாங்கிக்க மாட்டேன். நல்லது மாத்திரம்தான் சொல்யூஷன் சொல்வேன். அதே மாதிரி வீட்டில் பணம் நிலைக்கணும்னா உங்கள்கிட்ட வந்து கஷ்டமாக இருக்குது கஷ்டமாக இருக்குது கையப்ப செய்வங்களை தயவுசெய்து வீட்டில் சேர்க்காதீங்க. நல்லா இருங்க போங்கன்னு ஒரு காப்பியை கொடுத்து அனுப்பி விட்ருங்க. அடுத்த தடவை வரும்போது ரொம்ப டிஸ்டண்ட்டாக அவங்க இந்த கஷ்டத்தை சொல்லாமல் பார்த்துக்கங்க. இதெல்லாம் சில விஷயங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியம்.
நான் ஆக்டர் நளினி கூட ஒரு தரம் சொன்னாங்க, இந்த மாதிரி யாரோ வந்து அவங்கள்ட்ட ரொம்ப கஷ்டம் கஷ்டனாங்க, என் வீட்டுக்குள்ளே வந்து இது கெட்ட சொல்லாதீங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ என்னால் முடிஞ்ச செய்யணும் செஞ்சு அவங்க அனுப்பி விட்டுட்டாங்க. இது நிறைய பேர் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக அமையும். என் சேனலுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். I am trying to reach one lakh subscribers. அவங்கவுங்க டென் ஒன் மில்லியன் வச்சுருக்காங்க. எனக்கு இதுவே I am satisfied. ஒரு ஒன் லேக் வந்ததுன்னா கொஞ்சம் கூட தானாக ஆட்டோமேட்டிக்காக சரியாக போயிடும். அது இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.